வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான எச்சரிக்கை பதிவில் புற்றுநோயில் நிறைந்திருக்கக்கூடிய ஆரம்ப கட்ட அறிகுறிகளை பற்றி நம்ம தெரிஞ்சு கொள்ள போகிறோம். இந்த ஆரம்ப கட்ட அறிகுறிகளை தெரிந்து கொள்வதன் மூலமாக அந்த நோய் மேலும் பரவாமல் நம்மளால் முன்னாடியே சிகிச்சை பெற்று அதிலிருந்து தப்பிக்க முடியும். புற்றுநோய் ஒரு தீவிரமான நோய். ஆனால் புற்றுநோயை அதனுடைய ஆரம்ப கட்டத்திலே அறிந்து கொள்வதன் மூலமாக நம்மளால் அந்த நோயை வந்து குணப்படுத்த முடியும். சில நேரங்களில் சின்ன அறிகுறிகள் கூட புற்றுநோய் போன்ற பெரிய நோய்களுக்கான அறிகுறியாக இருக்கலாம். இந்த அறிகுறிகள் நம்ம ஆரம்ப கட்டத்தில் கண்டுபிடிச்சோம் அப்படின்னா நம்ம மேலும் பரவாமல் அதுக்கான முதல் கட்ட சிகிச்சைகளை செஞ்சு நம்ம வந்து தப்பிச்சிக்க முடியும். இதுக்காக நம்ம அதிகமாக பயப்பட வேண்டும் அப்படின்றது அவசியம் கிடையாது. அந்த அறிகுறிகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். உடல் எடை குறைதல் அப்படின்றது புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக பார்க்கப்படுது. உங்களுடைய உடல் எடையானது வழக்கத்திற்கு மாறாக மிகவும் வேகமாக குறைவதை உங்களால் பார்க்க முடியும். அதுவும் நீங்கள் எந்த விதமான எடை குறைப்பு நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளாமல் இருக்கும் பொழுது இந்த உடல் எடையானது அதிகமாக உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். இந்த மாதிரியான அறிகுறிகளை சந்திக்கும் போது நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா இது வந்து கணையம், வயிறு, உணவு குழாய் அல்லது நுரையீரல் போன்ற பகுதிகளில் புற்றுநோய் உருவாவதற்கான அறிகுறிகளாக இருக்கலாம். ஸோ சில பேர் என்ன நினைப்பாங்கன்னா, நம்ம அதிகமாக சாப்பிடல அதனால தான் நம்ம வெயிட் லாஸ் ஆகிட்டே இருக்குது, அதிகமாக நம்ம ஒர்க் பண்ணலை அதனால் வெயிட் லாஸ் ஆகிட்டே இருக்குது, சில பேர் ஒர்க் பண்ணுறதால தான் வெயிட் லாஸ் ஆகிட்டு இருக்குன்னு நினச்சிக்குவாங்க. ஸோ நீங்களே ஒரு கருத்துக்கு வந்து போக வேணாம். மருத்துவரை அணுகி வேகமாக உடல் எடை குறையுது அப்படின்னா அதுக்கான அறிகுறிகள் என்னென்னு தென்படும் போது ஆரம்ப கட்ட சிகிச்சைகளை வந்து பெற்றுக்கொள்வது நல்லது. மருத்துவ ஆலோசனை பெற்றுக்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. நாமளாவே ஒரு முடிவுக்கு போகக்கூடாது. உடலில் வீக்கம் அல்லது கட்டி ஏற்படுதல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக பார்க்கப்படுது. உடலில் ஏதாவது ஒரு பகுதியில் வீக்கம் அல்லது கட்டி ஏற்பட்டுச்சு அப்படின்னா அதை நம்ம கண்டுகொள்ளாமல் விட்டுறக்கூடாது. வயிறு, மார்பகம் போன்ற இடங்களில் புற்றுநோய் காரணமாக கூட கட்டிகள் நமக்கு ஏற்படலாம். இது வந்து கேன்சர் சிம்டம்ஸால் நமக்கு இருக்கும். எனவே இந்த மாதிரியான கட்டிகள் நமக்கு நீண்ட நாட்களுக்கு இருந்துச்சுன்னா உடனே நம்ம மருத்துவரை அணுக வேண்டியது நல்லது. ஏன்னா நமக்கு வந்து இது தீவிரமாயிடும். இந்த கட்டிகள் வந்து நம்ம கண்டுகொள்ளாமல் விட்டுட்டோம் அப்படின்னா. சில பேர் வந்து உடலில் வெப்பம் காரணமாக சூட்டு கட்டி ஏற்படுது, வெப்பம் காரணமாக தான் அந்த கட்டி ஏற்படுதுன்னு நினச்சிக்குவாங்க. ஸோ நீங்களாவே ஒரு கருத்துக்கு வந்து போகாமல் மருத்துவரை அணுகி ஆலோசனை பெற்றுக்கொள்வது நல்லது. அது புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக இருக்கும்பொழுது விரைவில் சிகிச்சை பெற்றுக்கொள்வது நல்லது. தொடர்ந்து இருமல் ஏற்படுவது புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாகவும் பார்க்கப்படுது. தொடர்ந்து இருமல் இருப்பது அப்படின்றது பல நோய்களுக்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். மார்பில் அதிகமாக சளி இருப்பதால் கூட தொடர்ந்து இருமல் ஏற்படலாம். ஆனால் உங்களுக்கு 3 வாரங்கள் ஆரம்பித்து 4 வாரங்களுக்கு தொடர்ந்து இருமல் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அது ஒரு மோசமான நோய்க்கான அறிகுறியாக இருக்கும் அப்படின்றத முதல்ல நீங்கள் உணருங்க. அதுதான் ரொம்ப நல்லது. ஏன்னா தொடர்ந்து இருமல் இருக்கக்கூடியது, சளியுடன் கூடிய ரத்தம் வெளியேறுதல், அதன் மூலமாக சுவாசிக்கிறதுல சிரமம் ஏற்படுதல், இந்த மாதிரி அறிகுறிகள் எல்லாமே தென்படுதுன்னா இது எல்லாமே நுரையீரல் புற்றுநோய்க்கான அறிகுறியாக இருக்கலாம். அதனால் நீங்கள் தீவிர சிகிச்சை பெற்றுக்கொள்வது நல்லது. தீவிர மருத்துவ ஆலோசனை பெற்றுக்கொள்வதும் நல்லது. நீங்களாகவே வந்து அதுக்காக டேப்லெட்ஸ் எடுத்துக்கிட்டு சளி சரியாக போய்டுன்னு வெயிட் பண்ணுறது இப்படிலாம் இருக்கக்கூடாது. உடனே நம்ம 3 வாரக்கணக்கில் நமக்கு இருமல் இருக்குது, அது கூட சளியுடன் கூடிய ரத்தமெல்லாம் வெளியேறுதுன்னா அது ஒரு அபாயக்கட்டமான நோய் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு சிகிச்சை பெற்றுக்கொள்வது நல்லது. மச்சம் அல்லது மருவில் மாற்றம் ஏற்படுதல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாகவும் பார்க்கப்படுது. உங்களுடைய மச்சம் அல்லது மருவில் ஏதாவது மாற்றம் ஏற்படுது அப்படின்னா அதை நீங்கள் புறக்கணிக்கக்கூடாது. பெரும்பாலான மக்கள் இந்த மாதிரி விஷயத்தை வந்து கவனிக்க மாட்டாங்க. இது வேற ஏதோ ஒரு பிரச்சனையாக இருக்குது, நமக்கு வேலை பார்க்குறதால, நம்ம வெயிலில் வேலை பார்க்குறதால இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு நினச்சிக்குவாங்க. ஆனால் இது வந்து ஸ்கின் கேன்சர், தோல் புற்றுநோய்க்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். உங்களுடைய சருமத்தில் ஒரு புதிய மரு அல்லது மச்சம் தோன்றும் போது சருமத்தில் ஏற்கனவே இருக்கக்கூடிய மச்சத்தினுடைய நிறம் மாறுதல் அல்லது அளவு அதிகரித்தல், சைஸ் எல்லாம் இன்க்ரீஸ் ஆகிறது, இந்த மாதிரி அறிகுறிகளை பார்த்தீங்கன்னா உடனே நீங்கள் மருத்துவர் அணுகணும். அவங்க உங்களுக்கு ஆலோசனை வழங்குவாங்க. குறிப்பாக நீங்கள் வந்து ஒரு ஸ்கின் ஸ்பெஷலிஸ்ட்டை வந்து அணுகணும். தோல் மருத்துவரை அணுகும் போது தான் அவங்க அதுக்கான ஒரு குறிப்பிட்ட இந்த மாதிரி புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறி தானா அல்லது மற்ற தோல் சார்ந்த பிரச்சனையா, ஸ்கின் டிசீஸ் ஏதாவது இருக்கா அப்படின்றத அவங்க உங்களுக்கு வந்து ஆலோசனை வழங்குவாங்க. சிறுநீரில் ரத்தம் கலந்து வெளியேறுதல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாகவும் பார்க்கப்படுது. சிறுநீர் வழியாக ரத்தம் வெளியேறுதல் அப்படின்றது குடல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக இருக்கலாம். மேலும் நீங்கள் வழக்கத்தை விட அதிகமாக கழிப்பறைக்கு சென்றாலோ அல்லது மலச்சிக்கல் பிரச்சனையை தொடர்ந்து எதிர்கொண்டாலோ அதை நீங்கள் புறக்கணிக்கக்கூடாது. இது சிறுநீரக புற்றுநோய்க்கான அறிகுறியாக இருக்கலாம். வலியுடன் சிறுநீர் வெளியேறுதல் மற்றும் கீழ் முதுகில வலி போன்றவையெல்லாம் புரோஸ்டேட் புற்றுநோய்க்கான அறிகுறியாக இருக்கலாம். ஸோ சிறுநீர் வந்து நம்ம வெளியேற்றும் பொழுது நமக்கு கீழ் முதுகில வலி ஏற்படுவது, குறிப்பாக நமக்கு வந்து ரத்தம் கலந்து சிறுநீர் வெளியேறுவது, நுரைத்து வெளியேறுவது, நிலம் அடர்த்தியாக இன்னும் வந்து பார்த்தோம்னா மஞ்சள் நிறத்தில் வெளியேறுவது, இது எல்லாமே நமக்கு வந்து புரோஸ்டேட் புற்றுநோய்க்கான அறிகுறியாக இருக்கலாம். சிறுநீரகம் செயலிழந்து போவதற்கான அறிகுறியாக கூட இது இருக்கும். அதனால நம்ம வந்து மருத்துவரை அணுகி ஆலோசனை பெற்றுக்கொள்வது நல்லது. உடலில் கடுமையாக வலி ஏற்படுதல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாகவும் பார்க்கப்படுது. உங்களுக்கு எந்த விதமான காரணங்களும் இல்லாமல் தொடர்ந்து வாரக்கணக்கில் உடலில் வலி இருந்துச்சு அப்படின்னா அது கேன்சர் சிம்டம்ஸாக இருக்கலாம். புற்றுநோயினுடைய ரிசர்ச் படி பார்த்தோம் அப்படின்னா புற்றுநோய் கட்டிகளானது எலும்புகள், நரம்புகள் மற்றும் பிற உடல் உறுப்புகளில் அழுத்தம் கொடுக்கும்போது இந்த மாதிரி அதிகமான வலி அது வந்து ஏற்படுத்தலாம் அப்படின்றத ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அதனால் உடலில் கடுமையான வலி ஏற்படுது அப்படின்னாலும் நீங்கள் மருத்துவரை அணுகி ஆலோசனை பெற்றுக்கொள்ளணும். இப்போ நீங்கள் வந்து அதிகமாக வேலை செய்கிறதால தான் அதிகமாக உடல் வலி ஏற்படுது, ஒரு சில பேர் வேலையே செய்யாமல் இருக்கிறதால தான் உடல் வலி ஏற்படுது அப்படின்னு அவங்களாவே நிறைய அசியூம்ஷனுக்கு வந்து போயிடுவாங்க. ஸோ நீங்கள் அந்த மாதிரி இல்லாமல் தீவிரமான மருத்துவ சிகிச்சையும் அல்லது மருத்துவ ஆலோசனையை பெற்றுக்கொள்வது நல்லது. தொடர்ந்து நெஞ்செரிச்சல் ஏற்படுவது புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக பார்க்கப்படுது. நீங்கள் தொடர்ந்து மார்பில் எரிவது போன்ற உணர்வை உணர்ந்தீங்கன்னா சில சமயங்களில் அது புற்றுநோய்க்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். அது வந்து புற்றுநோய்க்கான அறிகுறியாக இருந்தே தான் ஆகணும் அப்படின்றது அவசியம் இல்லை. அரிதிலும் அரிதாக அது புற்றுநோய்க்கான அறிகுறியாக இருக்கலாம். வயிறு அல்லது தொண்டை புற்றுநோய்க்கான அறிகுறியாக இது பார்க்கப்படுது. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா மார்பில் எரிவது வந்து அஜீரணம், அசிடிட்டி அப்படி அதனால் நினச்சிக்குவாங்க. அசிடிட்டி ஏற்படுவதற்கு காரணம் வந்து அல்சர் பிரச்சனை. அல்சர் பிரச்சனை இருந்துச்சுன்னா உணவு சரியாக வயிற்றுக்கு போகாது, நெஞ்சிலே வந்து நின்றுக்கும். ஸோ இதனால தான் அசிடிட்டி பிரச்சனைலாம் வருது அப்படின்ற மாதிரி நினச்சிக்குவாங்க. அல்சருக்கான அறிகுறியாக தான் அசிடிட்டி இருக்குன்றதெல்லாம் நினச்சிக்குவாங்க. ஸோ அது எப்படி இருந்தாலும் நீங்கள் ஒரு மருத்துவ சிகிச்சையோ அல்லது மருத்துவ ஆலோசனையோ பெற்றுக்கொள்வது நல்லது. ஏன்னா இது வந்து தொண்டை புற்றுநோய்க்கான அறிகுறியாக கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உணவை விழுங்குவதில் சிரமம் ஏற்படுதலும் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக பார்க்கப்படுது. நீங்கள் இப்போ ஒரு ஃபுட்டு எடுத்துக்கிறீங்க, உணவு உண்ணும் போது வலி ஏற்படுது அல்லது உணவை விழுங்குவதில் வந்து உங்களுக்கு சிரமமாகவே இருக்குது, உணவை விழுங்க முடியல அப்படின்னாலும் அல்லது உணவை வந்து நீங்கள் விழுங்கும் போது மீண்டும் மீண்டும் அந்த தொண்டையில் வந்து சிக்கிக்குது அப்படின்ற மாதிரி பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா இது எல்லாமே உணவு குழாய் புற்றுநோயினுடைய அறிகுறிகள் ஆகும்.
இந்த மாதிரியான அறிகுறிகள் தொடர்ந்து உங்களுக்கு ஏற்படுது அப்படின்னா உங்களுடைய மருத்துவரை நீங்கள் அணுக வேண்டியது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இது வந்து உணவு குழாய் சுருங்க செய்து அதன் மூலமாக பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய புற்றுநோயாக இருக்கலாம். கவனத்தோடு இருக்கணும். நம்ம வந்து சிகிச்சை பெற்றுக்கொள்வது நல்லது. மருத்துவ ஆலோசனை கேட்டுக்கொள்வதும் நல்லது. இரவில் அதிகம் வியர்த்தல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக பார்க்கப்படுது. இரவில் வியர்க்கிறது ஒரு சாதாரணமான விஷயம் அப்படின்னாலும் சில சமயங்களில் இது புற்றுநோய் ஏற்படுவதற்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். பொதுவாக இது வந்து லிம்போமா புற்றுநோயினுடைய அறிகுறியாக இருக்கலாம். இந்த வகை புற்றுநோய்கள் உடலில் நிணநீர் மண்டலம் மற்றும் இரத்த நாளங்கள் போன்ற பகுதிகளை பாதிக்கும். இந்த மாதிரியான அறிகுறிகள் உங்களுக்கு வந்து தென்படும் போது உடனே நீங்கள் வந்து பீதி அடையக்கூடாது. இந்த மாதிரியான அறிகுறிகள் எப்போதுமே கேன்சருக்கான சிம்டம்ஸாக தான் இருக்கணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. ஆனால் அரிதிலும் அரிதாக சில சந்தர்ப்பங்களில் இது எல்லாமே உங்களுக்கு வந்து புற்றுநோய்க்கான அறிகுறியாக இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் மருத்துவ ஆலோசனை பெற்றுக்கொள்வது நல்லது. அதை உதாசீனப்படுத்தக்கூடாது. அதுக்காக நடவடிக்கை மேற்கொண்டு சிகிச்சைகளை மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி கேன்சர் அப்படின்னு சொன்னாலே அது வந்து பிளட் கேன்சர், ரத்த புற்றுநோய் அப்படின்னு தான் நம்பிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் புற்றுநோயில் ஏராளமான வகைகள் இருக்குது. குறிப்பாக தோல், மார்பகம், விதைப்பை, பெருங்குடல், சிறுநீர், நுரையீரல், வாய் புற்றுநோய், கல்லீரல், கர்ப்பப்பை வாய் புற்றுநோய், கர்ப்பப்பை புற்றுநோய் அப்படின்னு டைப்ஸ் ஆஃப் கேன்சர்ஸ் வந்து அதிகமாகவே இருக்குது. ஒரு ஒரு டைப்புக்கும் கேன்சருக்கான சிம்டம்ஸ் வந்து வேறு வேறு தனித்தனியாக இருக்கும். ஆனால் இந்த அறிகுறிகள் எல்லாமே பொதுவாக தென்படக்கூடிய அறிகுறிகள். ஸோ அனைத்து விதமான புற்றுநோய்களுக்குமே இந்த அறிகுறிகள் வந்து பொதுவாகவே நமக்கு தென்படும். இந்த உடல் எடை குறையிறது, சோர்வாக இருக்கிறது, ஒரு வேலைகளை நம்மளால் முழுமையாக செய்ய முடியாமல் போகிறது, இந்த மாதிரியான சிம்டம்ஸ்லாம் நிறைய இருக்கும். குறிப்பாக உணவுகளை வந்து எடுத்துக்கொள்ள முடியாத ஒரு நிலை, மந்த நிலையெல்லாம் தென்படும். ஸோ இந்த மாதிரிலாம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி அறிகுறிகள் தென்படும் போது உதாசீனப்படுத்தாமல் மருத்துவரை அணுகி ஆலோசனை பெற்றுக்கொள்வது நல்லது. அது கேன்சருக்கான சிம்டம்ஸாக இருக்கும்போது உடனே எந்த விதமான ஒரு உதாசீனமும் இல்லாமல் நேரத்தை கடத்தாமல் சிகிச்சை பெற்றுக்கொள்வது நல்லது. ஆரோக்கியமாக இருங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.